வெறும் Vijay Tv வருமானத்தை வச்சு பிரம்மாண்டமாக வீடு வாங்கியிருக்கிறாரு super singer Ajay Krishna. So அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அஜய் கிருஷ்ணாவை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா கடந்த மே 13ஆம் தேதி ஜெஸ்ஸி அப்படிங்கிறவங்கள வந்துட்டு பெரியோர்கள் முன்னிலையில் காதலித்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கண்ணான கண்ணே அப்படிங்கிற பாடலை அஜய் பாடின வீடியோவை பார்த்து அவர்கிட்ட பேச ஆரம்பித்தவங்க தான் இந்த ஜெஸ்ஸி. ஆரம்பத்தில் நட்பாக இருந்த இவங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நாளடைவில் காதலாக மாறி இருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருடைய வீட்லேயுமே இவங்களுடைய காதலுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய நிச்சயதார்த்தம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் நடந்து முடிஞ்சுது. இவங்களுடைய திருமண வேலைகள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரொம்பவே ஆசை ஆசையாக ரெண்டு பேருமே கவனித்து ரொம்பவே சிறப்பாக தங்களுடைய திருமணத்தை நடத்தியிருந்தாங்க. தன்னுடைய திருமணம் குறித்து பேசின அஜய், என்னுடைய 3 அக்காக்கள் என்னை ரொம்பவே அன்பாக பார்ப்பாங்க, அதே மாதிரி ஜெஸ்ஸியும் என்னை கவனிச்சுக்கிறாங்க. எங்கள் அக்காவுக்கு நீளமான முடி இருக்கும், இப்போ நீளம் எல்லாமே குறைஞ்சி போயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கும் எனக்கு வர மனைவிக்கு நீளமாக முடி இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு, எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. அதே போல் ஜெஸ்ஸிக்கு ரொம்பவே நீளமான முடி, அதுவும் அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. நெருங்கிய சொந்தங்களோட ரொம்பவே சிம்பிளான முறையில் எங்களுடைய நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் இன்றைக்கி எங்களுடைய திருமணத்தில் மீடியா பிரபலங்கள் பலருமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஹிந்து, ஜெஸ்ஸி கிறிஸ்டியன் அப்படிங்கிறதுனால ரெண்டு மத முறைப்படியுமே எங்களுடைய திருமணம் நடந்துச்சு. இந்த மாதிரியா அஜய் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருமணம் குறித்து பேசியிருந்தார். அஜய்க்கு திருமணமாகி 5 மாதங்கள் முடிந்த நிலையில் அவங்களுடைய மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நியூஸ் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணார். அதுவும் அஜயோட பிறந்த நாளில் இந்த பரிசை கொடுக்குறதா அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில தான் இவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் இப்போது புதுசாக இவங்க ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆகிருக்கிறாங்க. அவங்க புது வீட்டுக்கு மனைவி அண்ட் மகனோட கிரகப்பிரவேசம் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக வந்துட்டு போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக இதை பார்த்த எல்லாருமே சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் வந்துட்டு ஒத்த பாடலில் இந்த மனுஷன் வந்துட்டு ஃபேமஸ் ஆனார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு வீடு, காரு இந்த மாதிரி செட்டில் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு எல்லாருமே இவரை பார்த்து பயங்கரமாக ஆச்சரியப்படுறாங்க. ஆக்சுவலாக இந்த சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா உதித் நாராயணன் குரலில் வந்துட்டு ரொம்பவே அழகாக வந்துட்டு நம்ம அஜய் கிருஷ்ணா வந்துட்டு பாடுவார். ஈவன் நம்ம சின்ன திரை உதித் நாராயணன் அப்படிங்கிற மாதிரியா தான் அஜய் கிருஷ்ணா வந்துட்டு நம்ம பிரியங்கால இருந்து எல்லாருமே வந்துட்டு கூப்பிடுவாங்க. ஆக்சுவலாக அவருடைய உதித் நாராயணனுடைய வாய்ஸே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹஸ்கியாக ரொம்பவே அழகாக ஒரு மாதிரி யூனிக்காக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அஜய் கிருஷ்ணா வந்துட்டு பயங்கரமாக இமிட்டேட் பண்ணி சின்னத்திரை உதித் நாராயணன் அப்படிங்கிற பெயரையே வந்துட்டு வாங்கிட்டார். ஸோ இன்றைக்கி இவர் இவ்வளோ பிரம்மாண்டமாக வீடு, காரு இது எல்லாமே வாங்கி மனைவி குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவருக்கு வாழ்த்துக்களை வந்துட்டு குவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிவிடுங்க.